முருகனே துணை. அனைவருக்கும் இனிய வணக்கம். Aanmeegam Shorts உங்களை அன்புடன் வரவேற்கிறது. பதிவு என்னவென்றால், இன்று வளர்பிறை பஞ்சமி திதி, வாராஹி அம்மனை உகந்த வழிபாடு நாள் என்னவென்று பார்ப்போம். அமாவாசை மற்றும் பௌர்ணமிக்கு பிறகு வரும் ஐந்தாவது நாள் பஞ்சமி திதி ஆகும். அமாவாசைக்கு பிறகு வருவது வளர்பிறை பஞ்சமி என்றும், பௌர்ணமிக்கு பிறகு வருவது தேய்பிறை பஞ்சமி என்றும் அழைக்கப்படுகிறது. பொதுவாகவே பஞ்சமி திதி அன்று விரதம் இருந்து பெண் தெய்வங்களை வழிபடுவது சிறப்பானதாகும். பஞ்சமி திதி சப்த கன்னியர்களில் ஒருவரான வாராஹி அம்மனை வழிபட உரிய திதியாகும். மாதந்தோறும் வரும் தேய்பிறை பஞ்சமி அன்று வாராஹி அம்மனை வழிபட உகந்த நாளாகும். மாதந்தோறும் வரும் பஞ்சமி திதி அன்று விரதம் இருந்து வாராஹி அம்மனை வழிபாடு செய்து வந்தால் எதிரிகளின் தொல்லை நீங்கும், கடன் தொல்லை, சொத்து பிரச்சனை, வாழ்வில் வளங்கள் பெருகும். வாராகிக்கு உரிய திசையாக வட திசை கருதப்படுகிறது. எனவே இந்த திசையில் அமர்ந்து அம்மனை வழிபாடு செய்வது உகந்தது. வீட்டில் தினமும் ஒரு அகல் விளக்கு ஏற்றி வைத்து அந்த விளக்கில் வாராஹி அம்மன் இருப்பதாக நினைத்து வழிபட வேண்டும். வீட்டு பூஜை அறை இருந்தால் வாராஹி அம்மனின் படத்தையோ சிலையையோ தாராளமாக வைத்து வழிபடலாம் மற்றும் பூஜித்து வரலாம். வாராஹி அம்மனுக்கு விருப்பமான நீலம், சிகப்பு, மஞ்சள் நிற உடைகளை உடுத்தி வழிபாடு செய்வது சிறப்பான பலன்களை தரும். வாராஹி அம்மன் வழிபாட்டை சுக்கிரனுக்கு உகந்த நாளான வெள்ளிக்கிழமை செய்வது நல்லது. அதைப்போல் முதல் முதலாக வாராஹி அம்மனை வழிபாடு செய்பவர்கள் வெள்ளிக்கிழமையில் ஆரம்பிப்பது மிகவும் நல்லது. தொடர்ந்து 5 பஞ்சமி தினங்களில் விரதம் இருந்து வாராஹி அம்மனை வழிபாடு செய்தால் பல்வேறு நன்மைகள் உண்டாகும். எதிரிகள் தொல்லை பிரச்சனைகள் தீர நின்ற நிலையில் காட்சி தரும் வாராஹி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். வீட்டில் செல்வம் பெருக அமர்ந்த நிலையில் சாந்தமாக காட்சி தரும் வாராஹி அம்மனை வழிபாடு செய்ய வேண்டும். பஞ்சமி திதியில் விரதம் இருந்து வாராஹி அம்மனை வழிபடுவதால் எதிர்ப்புகளை எல்லாம் தவிடு பொடியாக்கி காரியங்களில் வீரியத்தை கொடுப்பாள், வெற்றியை தந்தருள்வாள். இந்தியாவில் வாராஹி அம்மனுக்கு இரு இடங்களில் தான் ஆலயம் உள்ளது. ஒன்று காசி, மற்றொன்று தஞ்சாவூர் பெரிய கோயிலில் உள்ளது. இங்குள்ள வாராஹி அம்மன் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக உள்ளார். வாராஹி அம்மன் பார்ப்பதற்குத்தான் கரடு முரடான முகம் கொண்டிருக்கிறாள். ஆனால் உண்மையில் சாந்த நாயகித்தான் இவளும். இன்று வளர்பிறை பஞ்சமி திதியாகும். இன்று விரதம் இருந்து மாலையில் வாராஹி அம்மனை நினைத்து தீபமேற்றி மாதுளம் பழம் நைவேத்தியம் வைத்து வழிபாடு செய்த பின்னர் கோவிலுக்கு சென்று தேங்காயில் நெய் நெய் ஊற்றி தீபம் ஏற்றி உங்கள் குறைகளை சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும். வாராஹி அம்மனை இரவு 6 மணிக்கு மேல் வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு வாய்ந்ததாகும். இதுதான் வாராஹி அம்மனை நாம் வளர்பிறையில் வழிபடுவதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி, வணக்கம். இன்றைக்கு நாம் வாராஹி அம்மனை தரிசனம் செய்து எல்லோருக்கும் பரிபூர்ணமாக அவள் அருள் கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவை நிறைவு செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.